முருகருக்கு அரோகரா ஓம் சரவண பவா. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா 2025 மகா கந்த சஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் நடக்கும் நாளில் என்னெல்லாம் செய்யலாம், அது மட்டும் இல்லாமல் 6 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த ஒரு நாள் நம்ம எப்படி வந்து முருகப்பெருமானுடைய அருளை பெற நம்ம என்ன செய்யணும், எப்படி விரத முறைகளை மேற்கொள்ளணும் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் கந்த சஷ்டி விரதம் இருக்காதவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த முறையில் விரதம் இருக்கணும், ஆல்ரெடி விரதம் இருக்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். 6 நாட்கள் கடுமையாக விரதம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பால் விரதம், இல்லை பால் பழம் விரதம், இல்லை மிளகு விரதம், இல்லை ஒருவேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கும் முறை, இந்த மாதிரி பல வழிகளில் பார்த்தீங்கன்னா விரத முறைகளை மேற்கொள்வீங்க. இந்த கந்த சஷ்டிக்கு 6 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் சூரசம்ஹாரம் நடைபெறும் அந்த மகா சஷ்டி அந்த ஒரு நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் அன்று நீங்கள் ஒரு நாள் முழுவதும் விரதம் இருந்து முடித்தவுடன் பார்த்தீங்கன்னா நீங்கள் விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். கந்த சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானுடைய திருவருளை முழுமையாக பெறுவதற்குரிய பக்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட மிக சிறந்த விரதம் தான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். காக்கும் கடவுள் கலியுக கடவுள் முருகப்பெருமான் அவதரித்த நோக்கமான சூரபத்மனை வதம் செய்யும் நிகழ்வு ஐப்பசி மாதம் வரும் வளர்பிறை சக்தி என்ற மகா சஷ்டியாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மகா கந்த சஷ்டிக்கு தமிழகம் முழுவதிலும் பார்த்தீங்கன்னா முருகருடைய ஆலயங்கள் திருவிழாக்கள் போன்று இருக்கும். சூரசம்ஹார நிகழ்வு பார்த்தீங்கன்னா மிகவும் வந்து பிரசித்தி பெற்றதாக நடைபெறும். பக்தர்கள் மகா கந்த சஷ்டி திருவிழாவிற்கு விரதமிருந்து முருகரை வழிபடுவார்கள். சூரசம்ஹாரம் நடக்கும் நாளில் முருகப்பெருமானை எப்படி வழிபட வேண்டும், என்னையெல்லாம் செய்யலாம், அது மட்டும் இல்லாமல் முருகருடைய சக்தி வாய்ந்த மந்திரங்கள் என்ன, இதெல்லாம் நம்ம அந்த ஒரு நாளில் நம்ம செய்யும்போது நமக்கு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும், எப்படிப்பட்ட முருகருடைய அருளை பெற முடியும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். கந்த சஷ்டி 6 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் சூரசம்ஹாரம் நடைபெறும் மகா சஷ்டி என்று அந்த நாள் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சூரசம்ஹாரம் முடிவடையும் வரை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாள் விரதம் இருக்கலாம். இல்லை தொடர்ந்து 2 நாட்களாக நீங்கள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சூரசம்ஹாரம் அதை தொடர்ந்து திருக்கல்யாணம் நிறைவடையும் வரை நீங்கள் இருந்து விரதம் இருந்து நிறைவு பண்ணலாம். அந்த ஒரு நாட்கள் சூரசம்ஹாரம் அன்று நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா காலை அதிகாலையிலேயே பெரியவர்கள் கைகளால் இல்லை நீங்கள் கோவிலுக்கு சென்று கூட நீங்கள் கைகளில் காப்பு கட்டி கொள்ளலாம். அன்று ஒரு நாள் மட்டும் நீங்கள் கலசம் வைத்து வழிபட்டாலும் சரி, கலசம் இல்லாமல் வழிபட்டாலும் சரி, முருகர் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் பூஜை அறையில் வைத்து நீங்கள் பூஜைகளை மேற்கொள்ளலாம். அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீங்கள் முருகரை வழிபடுறது மிகவும் சிறப்பு. ஏன்னா பிரம்ம முகூர்த்த காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த மாலை நேரம் வரை பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த விரத முறைகளை கடைபிடிக்கணும். முருகப்பெருமானுடைய திருவுருவப் படத்திற்கு முன்பாக பச்சரிசி மாவினால் விசேஷமான ஷட்கோண கோலத்தை நீங்கள் அருகோண கோலம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த கோலத்தை நீங்கள் வரைந்து அதன் மேலே பார்த்தீங்கன்னா சரவண பவ அப்படின்ற எழுத்துக்களை எழுத வேண்டும். கோலத்தோட மையத்தில் பார்த்தீங்கன்னா ஓம் அப்படின்ற எழுத்து இருக்கணும்.
6 நாட்கள் நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு அந்த எழுத்துக்களின் மேலே ஒவ்வொரு விளக்கும் என்று ஒவ்வொரு நாளும் வந்து அதிகரித்து கொண்டே செல்லணும். நீங்கள் 6வது நாள் அந்த ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா சரவண பவ அப்படின்ற எல்லா எழுத்தின் மேலேயும் நீங்கள் அந்த 6 விளக்குகளை ஏற்றி வச்சு நீங்கள் பூஜையை தொடங்கணும். இந்த சட்கோண விளக்கை காலை மாலை 2 வேளையிலும் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் சூரசம்ஹாரம் நடக்கும் நாளில் விரதம் இருக்கவங்க கட்டாயம் என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இல்லைன்னா காலை 6 மணிக்குள் பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்திற்கு முன்பு தலைக்கு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து முருகப்பெருமானுடைய படத்திற்கு பூ வைத்து விளக்கேற்றலாம். நீங்கள் முருகருடைய வேல் இல்லை முருகருடைய விளக்கு இது மாதிரி எந்த பொருட்கள் வேணாலும் நீங்கள் பூஜை அறையில் எடுத்துக்கலாம். அந்த பூஜை செய்யும் பொழுது நெய் விளக்கு தீபம் ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. விரதம் இருக்கும் பொழுது நிறைய வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றலாம். நீங்கள் விரதம் இருக்கும் பொழுது வெறும் தண்ணீர் மட்டும் அருந்தி நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, இல்லை மிளகு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருந்தாலும் சரி, இல்லை எந்த முறைகளில் நீங்கள் விரதம் இருக்கிறீங்களோ அந்த முறையை பின்பற்றி நீங்கள் அந்த நாட்கள் முழுவதும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். தண்ணீர் மட்டும் பருகி விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா தண்ணீர் மட்டுமே நீங்கள் அருந்தணும், வேறு எந்த உணவுப் பொருட்களும் நீங்கள் எடுக்கக்கூடாது. இல்லை மிளகு மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருக்கிறீங்க அப்படி என்றால் 6 மிளகு பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜை அறையில் எடுத்துகிட்டு நீங்கள் பூஜை செய்து கொண்டு ஒவ்வொரு மிளகும் பார்த்தீங்கன்னா எடுத்து சாப்பிட்டு நீங்கள் அந்த 6 நாட்கள் வந்து சாப்பிட்ட அந்த 6 மிளகு வந்து அந்த ஒரு நாளில் நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது மிளகு விரதம் மேற்கொள்கிறவங்க முதல் நாள் ஒரு மிளகும், இரண்டாவது நாள் 2 மிளகு, மூன்றாவது நாள் 3 மிளகு அப்படின்னு ஒவ்வொரு நாட்களும் வந்து படிப்படியாக உயர்த்திட்டு போவாங்க. நீங்கள் அந்த 6வது நாள் நீங்கள் விரதம் இருக்கும் பொழுது 6 மிளகு வைத்து கொண்டு அந்த ஒரு நாள் முழுவதும் அந்த 6 மிளகு மட்டுமே உணவாக நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் இடைப்பட்ட நேரங்களில் தண்ணீர் வந்து எவ்வளோ வேணாலும் நீங்கள் குடித்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த கடுமையான விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த விரதம் நீங்கள் என்ன வேண்டி வழிபாடு செய்கிறீங்களோ அந்த வேண்டுதல் 48 நாட்களுக்குள் நடக்கும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்படுது. இல்லை கர்ப்பிணி பெண்கள் இல்லை குழந்தை இருக்கும் தாய்மார்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கடுமையான விரதத்தை மேற்கொள்ளாமல் நீங்கள் சைவ உணவை மட்டும் எடுத்துக்கொண்டு விரத முறைகளை கடைபிடிக்கலாம். இல்லை என்றால் ஒரு நேரம் மட்டும் நீங்கள் உணவை தவிர்த்துட்டு நீங்கள் இந்த விரத முறைகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். இல்லை மாதவிடாய் காலமாக இருக்குது, எங்களால் விரதம் இருக்க முடியலை அப்படின்னு நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கட்டாயம் பார்த்தீங்கன்னா இந்த விரத முறைகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் பூஜை அறைக்கு செல்லாமல் விளக்கு ஏற்றாமல் நீங்கள் தள்ளி இருந்து, அதாவது பூஜை அறையிலிருந்து தள்ளி இருந்து நீங்கள் இந்த விரத முறைகளை மேற்கொள்ளலாம். மனதில் பார்த்தீங்கன்னா முருகரை சிந்தையில் நிறுத்தி முருகருடைய மந்திரங்களை உச்சரித்து நீங்கள் இந்த விரதத்தை பூர்த்தி செய்யலாம். இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது கட்டாயம் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் உள்ளிட்ட முருகப்பெருமானுக்குரிய பாடல்களை நீங்கள் பதிகங்களையும் பாராயணம் செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இல்லை எந்த மந்திரங்களும் தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஓம் சரவண பவ அப்படின்ற ஒரு மூல மந்திரத்தை மட்டும் உச்சரித்து நீங்கள் அந்த நாள் முழுவதும் நீங்கள் விரதம் இருந்து இந்த விரதத்தை பூர்த்தி செய்யலாம். முருகப்பெருமானுக்கு படைக்கப்பட்ட கந்தரப்பம், சர்க்கரை பொங்கல், பால், திணை மாவு உள்ளிட்டவற்றை பிரசாதமாக படைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். மாலை சூரசம்ஹாரம் பார்த்துவிட்டு முருகப்பெருமானுக்கு பால் வைத்து நெய்வேத்தியம் செய்து உங்களுடைய பூஜை விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். பொதுவாக பூஜை தொடங்கியதிலிருந்தே நீங்கள் என்னென்ன கோரிக்கைகளை வைத்து மனமுருகி நீங்கள் வேண்டினீர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நீங்கள் பூஜை தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்கள் கோரிக்கைகளை சொல்லி விரதத்தை வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் இந்த வேண்டுதலை ஆரம்பிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சூரசம்ஹாரம் முடிந்த அடுத்த நாள், அதாவது முருகப்பெருமானுடைய தெய்வானை முருகர் கல்யாணம் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் முடிவடையும் வரை கூட இந்த விரதத்தை நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கலாம். சிலர் 7 நாட்கள் விரதம் இருப்பார்கள், சிலர் 6 நாட்கள் விரதம் இருப்பார்கள், சிலர் 8 நாட்கள் விரதம் இருப்பார்கள். இப்படியெல்லாம் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒரே ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படுற சூரசம்ஹாரம் அந்த முக்கியமான சஷ்டி நாள் அன்று நீங்கள் விரதம் இருக்கிறது இந்த 6 நாட்களுடைய பலன்களை வந்து கொண்டு வந்து நமக்கு சேர்க்கும். கலசம் வைக்கிறீங்க அப்படி என்றால் அதிகாலையிலேயே பார்த்தீங்கன்னா கலசம் தயார் பண்ணி வைக்கணும். ஒரு கலச செம்பு, அந்த கலச செம்பில் தண்ணீர் ஊற்றி வாசனை திரவியங்கள் இது எல்லாத்தையும் சேர்க்கணும். எலுமிச்சம்பழம், ஜவ்வாது இது போன்ற வாசனை திரவிய பொருட்களை வந்து முருகருடைய மந்திரத்தை சொல்லி எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேங்காயில் மஞ்சள் தடவி அதுக்கப்புறம் பட்டை, விபூதி பட்டை அடித்து குங்குமம் வைத்து அதை மேல் சுற்றி பார்த்தீங்கன்னா மா இலை வைத்து இந்த தேங்காயை வச்சுக்கலாம். அந்த கலசத்தில் முருகரை எழுந்தருள செய்து அந்த கலசத்தை வச்சு தான் நீங்கள் இந்த பூஜையெல்லாம் மேற்கொண்டு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யணும். அடுத்தது திருக்கல்யாணம் வரை நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கலசத்தை அப்படியே வைத்துட்டு பூக்கள் மட்டும் மாற்றிட்டு நீங்கள் திருக்கல்யாணம் அடுத்த நாள் அதே போன்று பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வீட்டில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு திருக்கல்யாணத்தை போய் பார்த்துட்டு வந்து முருகருடைய கலசத்திற்கு முன்பாக நீங்கள் படையலிட்டு அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்னதானம் சிலருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அன்னதானம் எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முறையில் நீங்கள் விரத முறைகளை மேற்கொள்ளலாம். நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா முருகரை நீங்கள் சிந்தையில் நிறுத்தி வழிபாடை மேற்கொள்ளும் போது முக்கியமாக சொல்லக்கூடிய மந்திரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் மிக எளிமையான கடவுள். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து காக்கக்கூடிய தெய்வம். அவரின் உண்மையான பக்தி செலுத்தி வழிபட்டால் கேட்டதை கொடுப்பார். அதோடு மந்திர ஜபம் போற்றி துதிகள் பாடி வழிபடுவதன் மூலம் முருகன் வழிபாட்டில் மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுது. முக்கியமாக முருகர் கோவிலுக்கெல்லாம் நம் வழிபாடு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அரோகரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரோகரா அப்படின்ற மந்திரத்திற்கு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரம்பொருளே என்னை காப்பாற்று என்பது பொருள். அதனால் நாம் முருகருக்கும் சிவபெருமானுக்கும் அரோகரா சொல்லி வழிபாடு செய்கிறோம். இது தவிர முருகரை என்னென்ன மந்திரங்கள் சொல்லி வழிபட்டால் நாம் வேண்டியது கிடைக்கும் என்பதை இப்போ தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது மிக முக்கியமான மந்திரங்கள் நம்மளுடைய முருகரை சிந்தையில் நிறுத்தி நம்ம வழிபாடு மேற்கொள்ளும் போது அதிகமாக சொல்லக்கூடிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்திற்கு என்ன பொருள் தெரியுமா? பாதுகாப்பும் முருகர் அருளும் கிடைக்கும் அப்படிங்கிறது பொருள்.
அடுத்தது ஓம் சண்முகாய நமக அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக வளர்ச்சியும் ஞானமும் கிடைக்கும் அப்படின்றது பொருள். ஓம் முருகனே நமக அப்படிங்கிறது அனைத்து நலன்களும் செல்வ வளமும் கிடைக்கும் என்பது பொருள். வேலவா வேலவா என்பது வெற்றி கிடைக்கும் அப்படின்றது பொருள். ஓம் குமாராய நமக அப்படிங்கிறது ஆரோக்கிய மகிழ்ச்சி கிடைக்கும் என்பது பொருள். அடுத்தது கந்தாய நமக அப்படின்றது வலிமையும் உற்சாகமும் கிடைக்கும் என்பது இந்த மந்திரத்தின் பொருள். அடுத்தது சுப்பிரமணியாய நமக அப்படின்றது தடைகள் விலகுவதற்காக நம்ம உச்சரிக்கக்கூடிய முக்கிய மந்திரம். அடுத்த மந்திரம் ஓம் வேலாயுத நமக அப்படிங்கிறது வேகமும் வளர்ச்சியும் நம்மளுக்கு ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் தான் ஓம் வேலாயுத நமக. வேலவா வேலவா என்று உச்சரிக்கும் போது வெற்றி கிடைக்கும். ஓம் குமாராய நமக என்பது ஆரோக்கிய மகிழ்ச்சி கிடைக்கும். ஓம் கந்தாய நமக என்பது வலிமையையும் உற்சாகமும் கிடைக்கும். ஓம் சுப்பிரமணியாய நமக தடைகள் விலகும். ஓம் வேலாயுதாய நமக வேகமும் வளர்ச்சியும் மன ஏற்படும். ஓம் சுவாமிநாதாய நமக முருகனுடைய கருணையும் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். ஓம் சரவணபவ ஸ்ரீ முருகனே நமக என்பது அளவில்லாத பாதுகாப்பும் அருளும் நமக்கு கிடைக்கும் என்பது பொருள். முருகனை வழிபாடு செய்யும் பொழுது இந்த மாதிரி மந்திரங்களை கூட நீங்கள் உச்சரித்து நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். பூஜைகளை மேற்கொள்ளும் பொழுது இந்த மாதிரி எளிமையான மந்திரங்களை நீங்கள் உச்சரிக்கலாம். இல்லை மந்திரங்கள் தெரியாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கந்தகுரு கவசம், கந்தசஷ்டி கவசம் இது போன்ற மந்திரங்களை நீங்கள் பாடலாக பாடியோ இல்லை நீங்கள் டிவியில் ப்ளே பண்ணி கூட நீங்கள் இந்த பூஜை முறைகளை எல்லாம் மேற்கொள்ளலாம். அதனால் முக்கியமாக சொல்லக்கூடிய இந்த ஒரு நாள், அதாவது சூரசம்ஹாரம் அன்று பார்த்தீங்கன்னா என்ன முறைகளில் வழிபாட்டை மேற்கொள்ளணும், எப்படி வழிபடணும் எல்லாத்தையும் தெளிவாக பார்த்துருப்பீங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் சிவசக்தியின் ஐக்கியமான உருவமாக கருதப்படுகிறார். உலகத்தை படைத்து காத்தருளும் ஈசனுக்கே வேதத்திற்கு பொருள் உரைத்தார். இவர் குருவிற்கு எல்லாம் மேலான குருவாக கருதப்படுகிறார். சுக்கிற்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். முருகரை வணங்கினால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீர்ந்துவிடும் என்பதே பக்தர்களுடைய நம்பிக்கை. அதனால் மகாகந்த சஷ்டி விரதத்தின் போது பார்த்தீங்கன்னா இந்த 6 நாட்கள் வழிபாடு மேற்கொள்கிறவங்க பார்த்தீங்கன்னா சிறப்பாக வழிபாட்டை நிறைவு செய்யுங்க. இல்லை 6 நாட்கள் வழிபட முடியாதவர்கள் மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாள், அதாவது சூரசம்ஹாரம் அன்று பார்த்தீங்கன்னா இந்த விரத முறைகளை மேற்கொண்டு முருகப்பெருமானுடைய அருளை பெறுங்க. கட்டாயம் இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சூரசம்ஹாரம் அன்று எப்படியெல்லாம் வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மாம்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.